நீங்க சொல்லும்போது வந்து அம்பாளோட 1000 நாமங்கள் இல்லைங்களா? அந்த 1000 நாமங்கள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த 1000 நாமங்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்து சில நாமங்களை நாம ஜபம் பண்ணலாமா?
எடுத்துக்கலாம். லலிதான்னு இருக்கு பாருங்க, ஓம் லலிதான்னு இருக்கு, ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ முதல் நாமா, ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
ம். ம்.
அந்த ஒரு நாமா மட்டும் எடுத்து நீங்க சித்தி பண்ணிக்கலாம்.
ஓ!
ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ, ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ, அது 1000 தடவை ஜபம் பண்ணு.
ம்.
எல்லாமே தனியா மாலா மந்திரம்.
ம். ம்.
அதாவது நீங்க அது ஒரு தடவை நம்ம தேவி மகாத்மியம் பார்த்த மாதிரி தான். தேவி மகாத்மியம் 700 சேர்ந்து ஒரு மாலா.
ஆமா. ம். ம்.
ஒரு தடவை நீங்க 700 சொன்னா 700 கிடையாது, ஒண்ணுதான்.
புரியுது. ம்.
இந்த 1000 நாமாக்களும் ஒரு மாலா மந்திரம், ஒரு மாலா மந்திரம்.
ம். புரியுது.
அதெல்லாம் சஹஸ்ரநாமத்தை நடுவுலனா பிரேக் எடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
சஹஸ்ரநாமம்னா முழுக்க முடிக்கணும், திரிஷதினா முழுக்க முடிக்கணும்.
ஓகே. ம்.
ஒரு உடல்நல முடியாதவர்களோ தவிர்க்க முடியாத காரணம் என்றால் வேறு, வெறுமனே போன் பார்க்கறதோ ஒரு பிரேக்கோ வரக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா ஒரு மாலை அது வேறு.
ம். ம். ம்.
ஒரே ஒரு நாமா, இந்த 1000 நாமாக்களில் உங்களுக்கு எந்த நாமாக்கள் பிடித்திருக்கிறதோ இல்லை அந்த ஒரு ஒரு சக்தி வேண்டும்.
ம்.
அந்த சக்தி வேணும்னா அனகா, ஒருத்தர் தூய்மையற்றவர்களாக மனதில் குழப்பமுடன் இருக்கிறார், மனதில் தவறான எண்ணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன, அவருக்கு தனக்கு தூய்மையான எண்ணம் வர வேண்டும் என்றால் அனகா என்று ஒரு வார்த்தை. அனகா, அனகா என்றால் தூய்மையான, அனகா அத்புத சாரித்ரா.
அனகா. அனகா. ம்.
அனகா என்றால் தூய்மையானவள், அப்பழுக்கற்றவள்.
ஓ.
அப்ப அதே ஓம் அனகாயி நமஹ, ஓம் அனகாயி நமஹ, ஓம் அனகாயி நமஹ, தாங்கள் சாதிக்க வேண்டும் பெரிய காரியங்கள்.
ம்.
ஓம் அத்புத சாரித்ராய் நமஹ, ஓம் அத்புத சாரித்ராய் நமஹ. இது முன்னால் இல்லாததை தாங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக ஆற்றல் வேண்டும்.
ம். ம். ம்.
வாஞ்சிதார்த்த பிரதாயின் ஏ நமஹ, எனக்கு வேண்டியதை அருள வேண்டும், எனக்கு சீக்கிரம் வேண்டும்.
ம்.
க்ஷிப்ர பிரசாதன் ஏ நமஹ, க்ஷிப்ர என்றால் சீக்கிரம், எனக்கு சீக்கிரம் ஒரு காரியம் நடக்க வேண்டும்.
ம். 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 ம்.
ஓம் க்ஷிப்ர பிரசாதன் ஏ நமஹ, ஓம் க்ஷிப்ர பிரசாதன் ஏ நமஹ என்று அதில் அதே போன்ற ஐயா மந்திரங்களுடைய பிரிவுகள் எல்லாம் இருக்கிறதுங்க ஐயா.
ஓகே. ஓ!
அதே மாதிரி தங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு சக்கரங்களை பற்றியெல்லாம் வர்ணனை இருக்கின்றன.
ஓ!
அப்படி அந்த சக்கரத்தில் இந்த ஒரு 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 அந்த ஒரு ஹாரா இருக்கும், எனர்ஜி இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல எனர்ஜி குறைவாக இருக்கிறது என்று உங்களுக்கு யோக மார்க்கத்தினால் தெரியும். அதாவது எப்படி ஒரு டாக்டர் நாடியை பார்த்தா நாடி பரீட்சையில பார்க்கிறாளோ, யோகத்தை அபியாசம் செய்பவர்கள் தங்களுடைய சக்கரத்தில் உள்ள அந்த சக்தியை உணர முடியும்.
ம். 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 புரியுது.
இது எல்லாருக்கும் சக்கரமே தெரியாது.
ம்.
சக்கரம்னா ஸ்கேன்ல பார்த்தா தெரியுமானா?
தெரியாது.
தெரியாது, தெரியாது.
ஆ.
இது வந்து சூக்ஷ்மமானது, ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கக்கூடியது.
ம். ம்.
அப்ப அந்த சக்கரத்தின் பெயரை சொல்லி தாங்கள் அந்த செய்யும் பொழுது அந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ நீங்க நல்ல கேள்வி.
ஓ! ம்.
ஒரே நாமாவை எடுத்து 1000 முறை கூட தாங்கள் பாராயணம் செய்யலாம்.